இது எல்லாமே உங்களுக்கு பியூர் காட்டன், எக்ஸ்போர்ட் காட்டன் உங்களுக்கு. எல்லாமே சம்மருக்கு போடுற பியூர் காட்டன் கிளாத் எல்லாமே.
அதாவது எல்லாமே சட்டைக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரி தானே?
ஆமாம், எல்லாமே பியூர் காட்டன் உங்களுக்கு.
ஓகேங்க.
இது எல்லாமே ஒரு காட்டன் ஒரு ஷர்ட்டுக்கு இருக்கும். இது எல்லாமே கிலோ ரேட்டு தான் உங்களுக்கு. எங்கேயுமே கிலோவில் கிடையாது, நம்ம கடையில் கிலோவில் கொடுக்குறோம் உங்களுக்கு. எல்லாம் எக்ஸ்போர்ட் பிராண்டட் ஃபேப்ரிக் எல்லாமே கிலோ தான் உங்களுக்கு.
கிலோனா கிலோ எவ்வளோக்குண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
கிலோ வந்து உங்களுக்கு 750 ரூபா வரும். இது ஃபன் காட்டன் டைப்பு.
ஓகேங்கண்ணா.
கிலோவுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 3 சட்டையிலேருந்து 4 சட்டை தாராளமாக வரும் உங்களுக்கு. கிளாத் நல்லா எல்லாமே பியூர் காட்டன், சாஃப்டாக இருக்கும், போடுறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அண்ணா, இப்போ இது என்ன மெட்டீரியல் எவ்வளோக்குண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
இது வந்து ரேயன் காட்டன் சொல்லுவாங்க. இது வந்து கிலோ வந்து 750 ரூபா.
ஓகேங்கண்ணா.
கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3 சட்டையிலேருந்து 4 சட்டை துணி வரை வரும். இது ஒரு மீட்ரு வெளியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு 750 ரூபா வரும். ஒரு மீட்ரு வெளியே எடுத்திங்கன்னா. ஷர்ட்டு பிராண்டட் ஷர்ட் வந்து 2500 ரூபா ஒரு ஷர்ட்டு. இது தச்சு உங்களுக்கு ஓட்டோ போலோ அந்த மாதிரி பிராண்டட் ஃபேப்ரிக் உள்ள துணி. இது 2500 ரூபா ஷர்ட் வரும். இது நம்மகிட்ட கிலோ தான். கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 750 ரூபா. கிலோவுக்கு 3லேருந்து 4 சட்டை தாராளமாக வரும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு வேண்டிய கிலோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எத்தனை சட்டைக்கு வேணுமோ நம்ம தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா. இப்போ ஷர்ட்லேயே பார்த்தீங்கன்னா என்னென்ன மெட்டீரியல்ண்ணா இருக்குது?
எங்கிட்ட எல்லாமே ஒன்லி காட்டன் ஐட்டம் தான் இருக்கும். காட்டனில் வெரைட்டிஸ் இருக்குது. அந்த காட்டனில் வெரைட்டிஸ் காட்டுறேன்.
ஓகேங்கண்ணா.
இது வந்து செக்குடில் உங்களுக்கு பியூர் காட்டனு. செக்குடில் உங்களுக்கு காட்டன் விஸ்கோஸ் இருக்கும், காட்டன் பியூர் காட்டன் இருக்கும், ரேயான் காட்டன் இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி காட்டன் வந்து செக்குடில் இருக்குது. இதுக்கடுத்து நம்ம ஸ்ட்ரைப் இருக்குது, பிளைன் இருக்குது, காட்டன் கதர் காட்டன் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா காட்டுறேன். செக்குடு பார்த்தோம். செக்குடில் வந்து உங்களுக்கு தேவையான கலரு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போக ஸ்ட்ரைஃப் இருக்குது. இது வந்து ஸ்ட்ரைப் ஷர்ட் உங்களுக்கு. இது பியூர் காட்டன் தான் உங்களுக்கு. ஸ்ட்ரைப் காட்டன் உங்களுக்கு. இதுலேயும் நம்ம கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வேண்டிய கலர் வந்து நீங்கள் வேண்டிய கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
அண்ணா, இப்போ 1 கிலோ எடுக்கணும் அப்படின்றீங்க, இல்லை ஒரு பீஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாமா?
இப்போ உங்களுக்கு ஒரு ஷர்ட்டை வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டு ஆமாம்.
அதாவது அந்த ஒரு சட்டைக்கு உண்டான மீட்டர் மட்டும் நம்ம கட் பண்ணி தனியாக வாங்கிக்கலாம்.
இப்போ ஏன்னா இது டபுள் பர்த்து இருக்கும்.
ஓகேங்க.
வெளியிலலாம் 36 வீதி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த எக்ஸ்போர்ட் கிளாத் மட்டும் உங்களுக்கு 65 வீதி வரும்.
ஓகேங்கண்ணா.
இப்போ ஒரு ஷர்ட்டுக்கு வந்து 1.60 எடுத்தால் போதும் உங்களுக்கு ஃபுல் எண்டுக்கு. அந்த 1.60 மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் கட் பண்ணி வெயிட் போடுவோம். அதில் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க தேவையில்லை, வாங்கிக்கலாம்.
அதாவது இப்போ ஒரு பீஸ் வேணும் அப்படின்னாலும் அதுவும் டெலிவரி பண்ணுவீங்க?
உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்தால் கூட நாங்கள் அது கூட கொரியர் போட்டாலும் போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்கண்ணா.
பிளைன் காட்டன் உங்களுக்கு இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த ஆஃபீஸ் ஒர்க் போடுறவங்க ஃபுல்லாமே பிளைன் காட்டன் போடுவாங்க.
ஓகே.
இதுலேயும் அதே மாதிரி ரோலாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எத்தனை சட்டைக்கு வேணுமோ அத்தனை சட்டை கட் பண்ணிக்கலாம். இதிலே உங்களுக்கு கதர் காட்டன் டைப் சொன்னல உங்களுக்கு, இது வந்து ஒயிட்லேயே கதர் காட்டன் டைப்பு.
அண்ணா ஆமாம்.
இதில் வந்து செல்ஃப் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 36 வீதி தான் இருக்கும், வீதி கம்மி உங்களுக்கு. இது ஃபுல்லுனா 2.5 எடுக்கணும், ஆஃப்னா 2 எடுக்கணும் உங்களுக்கு. இதிலே செல்ஃப் நிறையா இருக்கும். இது வந்து கிலோ வந்து 850 ரூபா வரும்.
ஓகேங்கண்ணா.
கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் 4 செட்டாக வரும். ஒரு ஷர்ட் வந்து வெறுமனே உங்களுக்கு ஒரு 200 ரூபாலேருந்து 250 ரூபாய்க்குள்ளே தான் வரும். ரொம்ப சீப்பாக தான் வரும். கிளாத் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இதிலே நம்மகிட்ட எக்ஸ்போர்ட் காட்டன் இருக்குது, அது தனியாக இருக்குன்னு தான் இருக்குது. இதிலே இது எக்ஸ்போர்ட் காட்டனு. இது வந்து கிலோ 750 ரூபா. இது இந்த லைக்ரா காட்டன் சொல்லுவாங்க இந்த இருக்குது.
ஓ,
இதெல்லாம் ஒரு மீட்டரே 1100 ரூபா வரும். ஒரு மீட்டர் 1100 ரூபா. தச்சு உங்களுக்கு ஒரு ஷர்ட் வந்து 3000 ரூபா வரும் உங்களுக்கு.
நம்ம வெளியே எடுக்கும்போது.
வெளியில் எடுத்தீங்கன்னா அந்த ரேட் வரும் உங்களுக்கு. இது கிலோ ரேட்டு தான்.
ஓகேங்கண்ணா.
கிலோ வந்து 750 ரூபா தான். கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் 3 சட்டையிலேருந்து 4 சட்டை வரும். ஒரு ஷர்ட்டை வரும் 150 ரூபாலேருந்து 250 ரூபாய்க்குள்ள தான் வரும். ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். எடையை பொறுத்து ரேட் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். இது ஒயிட்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. காட்டனில் ஒயிட் இருக்குது, செல்ஃப் டிசைன் இருக்குது, மினிஸ்டர் காட்டன் இருக்குது, மோனோ காட்டன் இருக்குது, ஃபேப்ரிக் நிறையா இருக்குது. நீங்கள் என்ன கிளாத் வேணும்னு சொன்னீங்க, WhatsApp number கீழே இருக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் டைப் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா சாம்பிள் போட்டுவிடுவாங்க. உங்களுக்கு எத்தனை சட்டைக்கு வேணுமோ கட் பண்ணி அதை வெயிட் போட்டு எடுத்துக்கலாம். அந்த கதர் காட்டன் உங்களுக்கு காமிச்சலாம், அதிலே இது கலர்ஸு. இது கிலோ வந்து 850 ரூபா தான் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
இது வந்து கிலோ வந்து 4 செட்டாக வரும் உங்களுக்கு. ஒரு ஆமாம், பார்க்க கதர் செட்டாக மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆனால் இது பார்க்க கதர் சட்டை மாதிரி தானே இருக்கும்.
இந்த ஃபங்க்ஷன்லாம் போடும்போது நல்லா கதர் காட்டன் டைப் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே.
இந்த கலர்ஸ்லாம் நிறையா நல்லா லுக்காக இருக்கும், நல்லா ராயலாக இருக்கும் உங்களுக்கு மெயினாக. இது கிலோ 850 ரூபா தான். கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 4 செட்டை தாராளமாக வரும் உங்களுக்கு. இது 4 செட்டு தாராளமாக வரும்.
கிலோவுக்கு 4 சட்டை நிற்கும். ஓகேங்கண்ணா.
இதில் எங்கிட்ட இது மட்டும் இல்லாமல் நிலன் இருக்குது, நிலன் எங்கிட்ட இருக்குது, அதையும் காட்டுறேன். நிலன் இந்த இருக்குல்ல, இது எல்லாமே நிலன் உங்களுக்கு, காட்டன் நிலன் எல்லாமே. இது வந்து வெளியில் ஒரு மீட்டர் வந்து எடுத்தீங்கன்னா 1100 ரூபா வரும் உங்களுக்கு. இது எல்லாமே கிலோ தான் உங்களுக்கு, கிலோ 1000 ரூபா. தச்சு ஒரு ஷர்ட் வந்து நிலன் ஷர்ட் உங்களுக்கு தெரியும், 2000 ரூபாய் கம்மி ஷர்ட்டு கிடையாது. இது எல்லாமே கிலோ ரேட்டு தான் உங்களுக்கு, கிலோ 1000 ரூபா தான் உங்களுக்கு. கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் 3 ஷர்ட்டு வரும், தாராளமாக வரும் உங்களுக்கு. அது உங்களுக்கு வெயிட் போட்டும் காமிக்க உங்களுக்கு. கிளாத் வந்து ரொம்ப பியூராக நிலன் உங்களுக்கு. இதெல்லாம் நிலனுக்கும் காட்டனுக்கும் என்ன வித்தியாசம்னா, உங்களுக்கு காட்டன் வந்து பருத்தி நூலில் செய்வாங்க, இது வந்து கத்தலை நாரில் செய்வாங்க. இது நிலன் போட போட கிளாத் கூலிங் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அடிக்க வெயில் அடிக்க அடிக்க கிளாத் கூலிங் ஆகும். அதே பனி அடிக்கினா கொஞ்சம் ஹீட் கொடுக்கும். அது நிழலில் மட்டும் தான் அந்த குவாலிட்டி வரும்.
வெயிலுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
வெயிலுக்கு போகிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், பியூர் நிலன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு ஷர்ட் ஐட்டெல்லாம் காமிச்சிட்டேன். இது எல்லாமே காட்டன் பேண்ட்டு, காட்டன் பேண்ட் இருக்குது, டெனிம் பேண்ட் இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது உங்கள்கிட்ட.
ஓகேங்கண்ணா. ஓ, அதுவுமே இருக்குது.
ஆமாம், அதுவும் இருக்குது. எல்லாமே கிலோ தான், இதுவும் கிலோ தான் உங்களுக்கு. காட்டன் பேண்ட்டு கிலோ 600 ரூபா வரும்.
ஓகேங்கண்ணா.
டெனிம் ஜீன்ஸ் பேண்ட் வந்து கிலோ 550 ரூபா வரும். கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் 2 பேண்ட் வரும் உங்களுக்கு, தாராளமாக வரும் உங்களுக்கு.
கிலோவே 550 ரூபா தான்.
ஆமாம், கிலோ 550 ரூபா தாங்க நிலன் இது ஜீன்ஸ் பேண்ட்டு.
ஓகேங்கண்ணா.
காட்டன் பேண்ட்னா கிலோ 600 ரூபா உங்களுக்கு.
அண்ணா இப்போ இதுலேயுமே வந்து வேறு வேறு குவாலிட்டி ஏதாவது இருக்கா, இல்லை எல்லாமே ஒரே குவாலிட்டி தான்?
இல்லை, இதில் நிறைய குவாலிட்டி இருக்குது. காட்டன் இருக்குது, காட்டனில் லைக்ரா இருக்குது, ரேயான் காட்டன் இருக்குது, நிறையா குவாலிட்டி இருக்குது உங்களுக்கு.
ஓகே. ஓகேங்கண்ணா.
நீங்கள் என்ன கலர் வேணுமோ உங்களுக்கு கலர் எல்லாமே சாம்பிள் போட்டுருவாங்க. நீங்கள் வேண்டிய கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஜென்ஸ் ஐட்டம் மட்டும் இல்லை, லேடிஸ் ஐட்டம் இருக்கும், அதுவும் நான் உங்களுக்கு வரிசையாக காட்டுறேன். இது ஃபுல்லாமே லேடிஸ் சுடிதார் டாப் கிளாத் எல்லாமே. Churidar top, night dress, nighty, இந்த மாதிரி எது வேணால் தச்சுக்கலாம் உங்களுக்கு. 100% காட்டன் உங்களுக்கு. கிளாத் ரயான் காட்டனு, எல்லா காட்டன் இருக்கும் எல்லாமே. இதுவும் கிலோ தான் உங்களுக்கு.
இதெல்லாம் எவ்வளோங்கண்ணா கிலோ?
இது கிலோ 750 ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
கிலோ 750க்கு இருக்குது, 850க்கு இருக்குது.
இது
இதில் இந்த இதெல்லாம் 850 ரூபா குவாலிட்டி.
அண்ணா இப்போ இதில் டாப்பு தைக்கணும் அப்படின்னா அதில் ஒரு கிலோக்கு எவ்வளோ நிற்கும்?
ஒரு டாப்புக்கு வந்து 1.5 மீட்டர் எடுத்தால் போதும் உங்களுக்கு. ஒரு டாப்போட ரேட் வந்து வெறுமனே உங்களுக்கு 150லேருந்து 250க்குள்ளே தான் வரும்.
ஓகே.
ரொம்ப சீப்பாக தான் வரும்.
இது 1000 ரூபாய் குவாலிட்டி சொன்னீங்க, அது வேணாண்ணா.
ஆமாம், இது கிலோ வந்து 1000 ரூபா வரும் உங்களுக்கு. இது 100% காட்டன் உங்களுக்கு. இது 2 மீட்டர் எடுத்தால் போதும் ஒரு டாப்பு 250 தான் வரும். ரொம்ப சீப்பாக தான் வரும். இதிலே கலர்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம தச்சிக்கலாம் உங்களுக்கு.
அண்ணா இப்போ இதுலேயுமே வந்து ஒரு பீஸ் கேட்டாலும் கொடுப்பீங்க?
ஆமாம், இதில் ஒரு டாப்புக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம் உங்களுக்கு. இப்போ அதிலே நம்ம ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு அந்த பிரிண்டட் ஃபேப்ரிக் காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபேப்ரிக் வந்து நீங்கள் பெட்டு உறுப்பு, தலானோரை, ஸ்க்ரீனு எதுக்கு வேணால் போட்டுக்கலாம் இது.
ஓ, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ இது ரோலாக இருக்கனால நம்ம எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டாப் மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஃபேப்ரிக்லாம் உங்களுக்கு சுடிதார் இது பெட்டு கூட போட்டுக்கலாம் உங்களுக்கு. நல்லா கிளாத் பாருங்கள், அவ்வளோ சாஃப்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்க ஃபேப்ரிக். அது மாதிரி நீங்கள் தலைவணரை சுடிதார் டாப்பு ஒன்று போல் குரூப் ஷர்ட் ஷர்ட்டை கூட தைக்கணும் தைச்சிக்கலாம் உங்களுக்கு. பலோசோ பேண்ட்டு இந்த மாதிரி தைச்சிக்கலாம் உங்களுக்கு.
ஓ, அதாவது
பலோசோ பேண்ட்லாம் வெளியில் எடுத்தீங்கன்னா ஒரு பேண்ட் வந்து 800 ரூவா 850 ரூபா வரும். இது துணி தான் உங்களுக்கு. கிலோ வந்து 750 ரூபா தான். கிலோக்கு எப்படி பார்த்தாலும் 3 பேண்ட் தாராளமாக வரும் உங்களுக்கு. ரேயான் காட்டன் காட்டன் இருக்குது உங்களுக்கு. என்ன வேணால் தைச்சிக்கலாம். பாவாடை பேண்ட்டு இந்த மாதிரி எது வேணால் தைச்சிக்கலாம் உங்களுக்கு.
எந்த சைஸில் வேணுமோ உங்களுக்கு தேவையான எடுத்து தச்சுக்கலாம்.
ஆமாம், இப்போ ஃபேப்ரிக்காக இருக்கிறனால ஒரு பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் என்ன யூஸ்க்கு தேவையோ நம்ம தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு வீட்டு யூஸ்க்கு தேவையானது இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம Dress மெட்டீரியல் மட்டும் ஷர்ட்டு சுடிதார் டாப் இது பார்த்தோம். இப்போ வீட்டு யூஸ் தேவையான பெட் கவரு, சோபா கவருக்குள்ள துணி எல்லாமே இருக்குது.
ஓகேங்கண்ணா.
காட்டனில் இருக்குது உங்களுக்கு. இது கிளாத் நல்லா ரஃப்பாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம சோபா கவருக்கு போட்டுக்கலாம், பெட் கவர் போட்டுக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி மல்டி யூஸ்க்கு மொரடா வேணும் அப்படின்னு கேட்டால் இது போட்டுக்கலாம். காட்டனு, இது காட்டன் இருக்குது, வெல்வெட் இருக்குது. உங்களுக்கு வெல்வெட் வேணாலும் வெல்வெட் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
இது காட்டன் என்ன ரேட்டுங்கண்ணா வருது?
காட்டன் வந்து கிலோ 650 ரூபா வரும். வெல்வெட் வந்து கிலோ 750 ரூபா வரும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இல்லை ரெடிமேடும் வந்து இப்போ ஆஃபரில் போட்டிருக்காங்க. கிலோ ரேட்டு தான். எல்லாம் எக்ஸ்போர்ட் ஷர்ட்டு தான் உங்களுக்கு. இது டெனிம் ஷர்ட்டு, இதெல்லாமே பிராண்டட் ஷர்ட் எல்லாமே.
ஓகேங்கண்ணா.
இது எல்லாமே கிலோ ரேட்டு தான் உங்களுக்கு. இது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறோம் உங்களுக்கு. கிலோ வந்து 1000 ரூபா வரும் உங்களுக்கு. இது ஒரு ஷர்ட்டை வந்து வெறும் 280 கிராம் தான் இருக்குது.
280 கிராம்னா எவ்வளோங்கண்ணா வருது?
ஆமாம், 280 ரூபா தான். 280 ரூபாய்க்கு இந்த டெனிம் ஷர்ட் நீங்கள் வாங்க முடியாது. இது ஷர்ட்டை வந்து 1800 ரூபா. நீங்கள் இதில் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
2500 ரூபா 3000 கிட்ட வரும் உங்களுக்கு. வெறும் 280 ரூபா தான். கிலோ வந்து 1000 ரூபா வரும். கிலோவுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 5லேருந்து 6 ஷர்ட்டை தாராளமாக வரும் உங்களுக்கு.
இப்போ 280 கிராம் இருக்குன்னா 280 ரூபா.
ஆமாம், எல்லாமே பிராண்டட் ஷர்ட் தான். நீங்கள் எல்லாமே சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே வரும் உங்களுக்கு. எல்லாமே எக்ஸ்போர்ட் ஷர்ட்டு தான். இது எல்லாமே கிலோ ரேட்டு தான் உங்களுக்கு. கிளாத்தும் pure cotton, only cotton item தான் நம்மகிட்ட வரும். பாலிஸ்டர் வராது.
இப்போ இதுவுமே ஒரு பீஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சைஸ் என்ன சைஸ்ன்னு சொன்னீங்கன்னா அந்த சைஸ் வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சைஸ் என்னென்ன சைஸுங்கண்ணா கிடைக்கும்?
சைஸ் உங்களுக்கு L, XL, double XL, triple XL எல்லா சைஸும் இருக்குது உங்களுக்கு.
எல்லா சைஸுமே மிக்ஸில் இருக்கும்.
மிஸ்ஸில் இருக்குது. ஆமாம், டிஷர்ட்டும் அதே தான் உங்களுக்கு. கிலோ தான் உங்களுக்கு. எல்லாமே பிராண்டட் டிஷர்ட் தான் எல்லாமே. டிஷர்ட் நீங்கள் பாருங்கள், இது எல்லாமே கிலோ தான். கிலோ 1000 ரூபா தான் உங்களுக்கு.
ஆனால் இப்போ இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ பிராண்டட் அப்படின்றீங்க, ஆனால் பிராண்டட் ஏன் இவ்வளோ கம்மியாக தரீங்க அப்படின்னா அது எப்படிங்கண்ணா?
ம் ம் பிராண்டட் எக்ஸ்போர்ட் ரிஜெக்டட்னால தான் உங்களுக்கு ரேட் கம்மி. ஒரு சின்ன மைனூட்டு ஃபால்ட்னால தான் குறைச்சிருக்காங்க.
ஓகே.
சும்மா பிராண்டட் ரேட்டை வந்து அவங்க இப்படி ரொம்ப சீப்பாக கொடுக்கணும் அவங்களுக்கு அவசியம் இல்லை. சின்ன ஃபால்ட்னால அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது அவங்க நமக்கு கிலோவில் வருது, அப்படியே அவங்க கிலோவில் கொடுக்குறோம் உங்களுக்கு, அவ்வளோதான்.
ஆனால் பெருசாக ஒன்றும் டேமேஜ்லாம் எதுவும் இருக்காது, மெட்டீரியல் நல்லா தான் இருக்கும்.
அதெல்லாம் சின்ன மைனூட்டு டேமேஜ் கணக்கே தெரியாது உங்களுக்கு மேக்ஸிமம். அது உங்களுக்கு டிஷர்ட் எடை போட்டு காமிக்க. இது மொத்தம் வந்து 7 டிஷர்ட் இருக்குது உங்களுக்கு. 7 டிஷர்ட் சேர்த்து 1 கிலோ 80 கிராம் தான் வருது உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
1080 ரூபா தான் வெறும் 7 டிஷர்ட்டு. எல்லாமே பிராண்டட் டிஷர்ட்டு. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு டிஷர்ட்டே உங்களுக்கு 600 ரூவா 700 ரூவா வரும் உங்களுக்கு. உங்களுக்கு மொத்தமாகவே 1080 ரூபா தான் 7 டிஷர்ட் வருது உங்களுக்கு. வேறு ஷர்ட்டு, இந்த பேக்கிங் ஷர்ட் இருக்குது. இந்த ரோலிங் ஷர்ட்டுன்னு சொல்லுவாங்க இது.
ஓகேங்கண்ணா.
இதுவும் கிலோ தான். கிலோ 1250 ரூபா. இது எப்படி கிலோவுக்கு 5லேருந்து 6 ஷர்ட்டாக வரும். ஒரு ஷர்ட்டை வந்து உங்களுக்கு 175லேருந்து 250 ரூபாய்க்குள்ளே தான் வரும் உங்களுக்கு.
6 ஷர்ட் வரும்.
ரொம்ப கம்மியாக தான் வரும் உங்களுக்கு.
எப்படிண்ணா இதுவும் பிராண்டட் ஷர்ட்டு தானா?
இதெல்லாம் ப்ரொடக்ஷன் ஐட்டம் தான். இது பிராண்டட் ஐட்டம் கிடையாது, எல்லாம் ப்ரொடக்ஷன் ஐட்டம் தான்.
ஓகேங்கண்ணா.
பட் உங்களுக்கு ரேட் சீப்பாக ஆகணுக்காண்டி நாங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கே உங்களுக்கு ரீட்டைல் கொடுக்குறோம். உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த இருக்குல்ல பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
கலர் போகாது, சுருங்காது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு ஜீன்ஸ் இருக்குது. உங்களுக்கு சைஸ் எல்லா சைஸ் இருக்குது. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஜீன்ஸ் வேணாலும் ஜீன்ஸும் கிலோ தான். கிலோ 1050 ரூபா. சட்டிங் இதுவும்
ஆனால் இப்போ இந்த ஷர்ட்டு காமிச்சிங்களே, இதில் ஒரு பீஸ் கேட்டாலும் தருவீங்களாண்ணா?
வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பீஸ் இருந்தாலும் அது எவ்வளோ வெயிட் இருக்கோ வெயிட் பார்த்து கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
இதுவும் வந்து கிலோ தான் உங்களுக்கு. பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டும் உங்களுக்கு கிலோ 1250 ரூபா. இதில் உங்களுக்கு வேண்டிய கிலோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
இது கிலோ ஒரு கிலோக்கு எத்தனை ஜீன்ஸ் நிற்கும்?
ஒரு கிலோவுக்கு வந்து உங்களுக்கு எப்படி ரேட்டாலும் 2 பேண்ட் தாராளமாக வரும்.
ஓகேங்கண்ணா. இதில் என்னென்ன சைஸ் எல்லாம் இருக்குது?
இது எல்லா சைஸ் இருக்குது. 28லேருந்து 36 சைஸ் வரை இருக்குது. நம்ம வேண்டிய சைஸ் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லை, லோயர் எக்ஸ்போர்ட் லோயர் இருக்குது உங்களுக்கு. லோயர் சார்ஸ் எல்லாமே கிலோ ரேட்டு தான். இது கிலோ 1000 ரூபா தான் உங்களுக்கு. எல்லாமே எக்ஸ்போர்ட் பிராண்டட் ஃபேப்ரிக் தான். நல்லா சாஃப்டாக இருக்கும் மெயினாக போடுறதுக்கு.
இது எவ்வளோங்கண்ணா நிற்கும் கிலோக்கு? எத்தனை பீஸ் நிற்கும்?
கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2 இல்லை 3 தாராளமாக வரும். இப்போ நம்ம Dress மெட்டீரியல் மட்டும் ஃபுல்லாக பார்த்தீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ மேட்டும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மேட்டும் எக்ஸ்போர்ட் மேட்டு தான் உங்களுக்கு. அதுவும் கிலோ ரேட்டு தான் உங்களுக்கு. எல்லாமே வாஷபிள் தான். கீழே லப்பர் மேட் இருக்கும் உங்களுக்கு. இந்த இருக்குல்ல லப்பர் மேட் இருக்கும், நல்லா கிரிப் இருக்கும் உங்களுக்கு, வழுக்காது.
ஓகேங்கண்ணா. இது எவ்வளோங்கண்ணா கிலோ கொடுத்துட்ருக்கீங்க?
இது வந்து கிலோ 750 ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
கிலோவுக்கு வந்து உங்களுக்கு 1 இல்லை 2 வரும், தாராளமாக வரும் உங்களுக்கு. லைஃப் அது பாட்டுக்கு இருக்கும். நீங்கள் 5 வருஷம் 6 வருஷம்லாம் கிளியாது உங்களுக்கு.
குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். அது நல்லாயிருக்கும். இப்போ இது மட்டும் இல்லை, ஹால் மேட்டும் உங்கள்கிட்ட இருக்குது. சென்டர் ஹால் மேட்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் கிலோ 750 ரூபா தான்.
ஓகேங்கண்ணா. இப்போ இதுவுமே வந்து
இது வந்து ரேபிட்டு மேட்டுன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு முடியெல்லாம் போகவே செய்யாது.
ஓகே.
இந்த கிளாத் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கிளாத்தை இழுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கிளாத்தெல்லாம் போகவே செய்யாது, நல்லாயிருக்கும். ரேபிட் மேட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஹால் சென்டர் ஹாலில் இது மாதிரி போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இது வாஷபிள் தான். இதெல்லாம் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கிளியாது வாட்டுக்கு. இதெல்லாம் வெளியில் எடுத்திங்கன்னா 12,000 ரூபா வரும். ஒரு மேட் வந்து 12,000 ரூபா. நம்மகிட்ட கிலோ வந்து 750 ரூபா தான். இது எப்படி பார்த்தாலும் ஒரு 2000 2500 ரூபாய்க்குள்ளே தான் வரும். ரொம்ப கம்மியாக வரும். ஆனால் வெளியே எடுத்தால் 12,000 ரூபா. நீங்கள் வாட்டு வருஷ கணக்கு கிடக்கும்.
ஆனால் இப்போ எல்லா மெட்டீரியலும் பற்றியுமே சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நேரில் வரணும் அப்படின்னா லொக்கேஷன் எங்கேங்கண்ணா?
இப்போ நேரில் உங்களுக்கு வரணும்னா நம்ம கோயில்பட்டியில் செண்பலியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு கேளுங்க. செண்பலியம்மன் தெப்பத்து பக்கத்தில் ஆண்டவர் ஜவுளி கடை எங்கேன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
இப்போ நீங்கள் எதே வெளியூர்லேருந்து வாரீங்கன்னா கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செண்பலியம்மன் தெப்பம் எங்கே இருக்குன்னு கேளுங்க.
ஓகேங்கண்ணா.
அது பக்கத்தில் 1 hour தெரு எங்கேன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. அது பக்கத்தில் ஆண்டவர் ஜவுளி கடைன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க.
இப்போ தெரில அப்படின்னாலும் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணால் நீங்கள் கைட் பண்ணிடுவீங்களா?
ஆமாம், பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணாலும் நாங்களே சொல்லிடுவோம், உங்களுக்கு அட்ரஸ் சொல்லிடுவோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ அதேமாதிரி டெலிவரியெல்லாம் வந்து கேஷ் ஆன் டெலிவரி அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா?
கேஷ் ஆன் டெலிவரி நம்மகிட்ட கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் எது வேணுமோ ஜிபேயில் அமௌண்ட் போட்டு விட்டோன்னா உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் அனுப்பிடுவோம். நீங்கள் கீழே WhatsApp number இருக்கும், அது வேண்டிய கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை சொன்னீங்கன்னா அதை கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகேங்கண்ணா.
கிலோவுக்கு வந்து இது 50 ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
கொரியர் நம்பர் கொடுத்துருவாங்க. இல்லை ட்ராக் ஐடி இருக்கும். நீங்கள் உங்கள் அட்ரஸ்க்கே வந்துடும் உங்களுக்கு.
அதான் இப்போ ஒரு பீஸ் ஆர்டர் போட்டாலும் இந்த மாதிரி நீட்டாக கொரியர் பண்ணி வச்சுருங்க.
கொரியர் போட்டு நாங்கள் நம்பர் போட்டு கொடுத்துருவோம், பிரச்சனை இல்லை.
இப்போ நம்மகிட்ட இருக்க மெட்டீரியல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை ஹோல்சேல் இப்போ ரேட் சொன்னதெல்லாம்?
ரெண்டுமே பண்ணுறோம், ரீட்டைல் பண்ணுறோம், ஹோல்சேல் பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் போகிறோம். உங்களுக்கு ஹோல்சேலாக வேணும்னா அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ரீட்டைலாக வேணால் உங்களுக்கு எத்தனை சட்டைக்கு வேணுமோ அத்தனை சட்டை கட் பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்கண்ணா. இப்போ வீடியோவில் சொன்னது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டா ரீட்டைல் ரேட்?
இல்லை, எல்லாமே ரீட்டைல் ரேட்டு தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ ஹோல்சேல்னால் அப்படி இன்னும் கொஞ்சம் குறையும்.
ஆமாம், ஹோல்சேலில் வந்து நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணால் தான் செட் ஆகும். நீங்கள் சாம்பிளுக்கு வேணால் கொரியர் வேணால் வாங்கிக்கோங்க. பட் ஆனால் ரீட்டைல் வந்து நீங்கள் ஹோல்சேல் வந்து நீங்கள் நேரில் வந்தால் தான் உங்களுக்கு செட் ஆகும்.
ஓகேங்கண்ணா. இப்போ நமக்கு எப்படி நான் செலக்ட் பண்ணுறேன்னா வீடியோ கால் ஆப்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கா?
இல்லை, நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷனில் வாட்ஸ்அப்பில் அனுப்பினா போதும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாயின் போட்டு எனக்கு சட்டிங் கிளாத் வேணும், பேண்ட் கிளாத் வேணும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் எல்லாம் போட்டு விடுவாங்க. நீங்கள் சாம்பிளை செலக்ட் பண்ணிவிட்டு எனக்கு எத்தனை சட்டைக்கு வேணும் நீங்கள் சொன்னீங்கன்னா அத்தனை சட்டை கட் பண்ணி கொடுப்பாங்க. கட் பண்ணிவிட்டு அதை வெயிட் போட்டு அந்த அமௌண்ட் சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் அந்த அமௌண்ட் வரதை மட்டும் தான் கொடுத்தா போதும். அது போக கொரியர் சார்ஜ் ஒரு கிலோவுக்கு 50 ரூபா சார்ஜஸ் ஆகும். அந்த அமௌண்ட் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் இந்த ரெண்டுமே சேர்த்து அமௌண்ட் சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் டோட்டல் அமௌண்ட்டை ஜிபேயில் அனுப்புனீங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கே கொரியர் அனுப்பிடுவாங்க.